ஹலோ my dear சொந்தங்களே, நான் உங்கள் பிரேமா பட்டு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மதிய வணக்கம். ஸோ நான் வந்து இப்போ வந்து ஒரு ஷாப்புக்கு ஒன்று வந்திருக்கேன், அமிர்தா ஜுவல்லரின்னு சொல்லிட்டு. பாப்பம்பட்டி பிரிவுலேருந்து உள்ளார பாப்பம்பட்டிக்கு வர வழியில் கண்ணம்பாளையம் அப்படின்ற ஏரியாவில் இருக்குது. ஸோ நம்ம இங்கே ரெகுலராக இங்கே தான் நம்ம ஜுவல்ஸ் அண்ட் வந்து சீட்டு ப நகை சீட்டு போட்டுட்ருக்கேன். ஸோ இன்றைக்குமே நான் அப்படி தான் நகை சீட்டு போடுறதுக்காக தான் இங்கே வந்திருந்தேன். அப்புறம் குட்டியாக ஒரு பர்ச்சேஸ் ஒன்று பண்ணணும். ஸோ அதுக்காகவும் தான் மெயினாக நான் வந்து நம்ம நந்து சாரி புட்டிங் போயிட்டு வர வழியில் கடை ஓப்பனில் இருந்துச்சு. ஸோ நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஸோ ரொம்ப பெருசாலாம் எதுவும் இல்லை, ரொம்ப குட்டியான ஒரு சின்ன பர்ச்சேஸ் தான். ஸோ அப்படியே வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அண்ணாட்ட கேட்டேன், எடுத்து போடுறேன் அப்படின்னாங்க வீடியோ. சரின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எஸ், நான் வந்து நிறைய பார்த்தேன். பட் என்ன எடுத்திருப்பேன் அப்படின்னு நீங்கள் தான் கெஸ் பண்ணணும், சரிங்களா? நான் லாஸ்ட் வீடியோ எண்டில் நான் என்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஆமாங்க, இந்த கடை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக இந்த அண்ணா ஒரு நல்ல ஃப்ரெண்டு. இந்த கடைக்கு நான் வந்து எப்போயுமே என்ன ஜுவல் வேணாலும் நான் இங்கே தான் போய் எடுப்பேன். லாஸ்ட்டாக வந்து என் சிஸ்டருக்கு வந்து செயின் எடுத்து கொடுத்துருந்தேன். அப்புறம் நான் கொலுசு வந்து அடிக்கடி இங்கே தான் மாற்றுவேன். நான் எடுக்கிற குட்டி குட்டி ஜுவல்ஸ் எல்லாமே இந்த அண்ணா கடையில் எடுத்ததாக ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இந்த அண்ணா வந்து நமக்கு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நான் இங்கே மேலே கிஃப்டெல்லாம் காமிச்சிட்ருக்கல. இப்போ பாருங்களேன், இந்த பாக்ஸ்குள்ளே இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வெள்ளியில் உள்ள பொருட்கள் வந்து பெருமாள் சிலை, விநாயகர் சிலை, கிருஷ்ணன் சிலை, இந்த மாதிரி அந்த கிஃப்ட், அதாவது நம்ம வந்து மற்றவங்களுக்கு மேரேஜுக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் ப நம்ம கிஃப்ட் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி திங்ஸ் தான் அது. அது எல்லாமே அந்த பாக்ஸ்குள்ளே இருக்கிற எல்லாமே வந்து கிஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான். தௌசண்ட்குள்ளாரையும் இருக்குது, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பக்கமும் இருக்குது. ஸோ நம்ம தௌசண்ட்குள்ளார வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி gold jewels nine one six இருக்குது, ஆர்டினரி கோல்டும் இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஜுவல் வேணும், நமக்கு இந்த டிசைனில் வேணும்னு சொன்னோம்னா அந்த அண்ணா வந்து நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதே மாதிரி ரேட்டுமே அப்படி தான். நம்ம பெரிய பெரிய கடையிலெல்லாம் போய் ஜுவல் எடுக்கும்போது நமக்கு வந்து செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாமே ஹையாக இருக்கும். பட் இந்த மாதிரி நம்ம சின்ன கடையில் நம்ம தெரிஞ்ச ஒரு கடையில் போய் எடுக்கும்போது நமக்கு ப்ரைஸும் கொஞ்சம் அஃபோர்டபுளாக இருக்கும். ஜிஎஸ்டிலாம் ரொம்ப ஹையாலாம் இருக்காது. ஸோ அதனால் வந்து நான் எப்பயுமே ஜுவல் எடுக்கிறதா இருந்தாலுமே நான் இந்த அண்ணாட்ட தான் வந்து எடுப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் மாதம் மாதம் சீட்டு போட்டுட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வருஷமாக அந்த அண்ணாட்ட சீட்டு போட்டுட்ருக்கிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு மாதம் சீட்டு போடுவேன். பதினாறு மாதம் வந்து மாதம் எனக்கு என்னால் என்ன பட்ஜெட் முடியுதோ அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நான் வந்து சீட்டு போடுவேன். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆயிரம் ரூபாய் தான் போட்டிருந்தேன். லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ தௌசண்ட் போட்டிருந்தேன். ஸோ அப்போ கொஞ்சம் கையில் அமௌண்ட்லாம் இருக்கும். இப்போ கொஞ்சம் ட்ரை, கொஞ்சம் நிறைய கமிட்மெண்ட் இருக்கனால நான் வந்து வெறும் ஆயிரம் ரூபாய் தான் சீட்டு போட்டுட்ருந்தேன்னா. ஸோ அதனால் சீட்டு பணமும் கட்டிட்டு ஒரு பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அதுக்காக நான் பார்த்துட்ருக்கிறேன். ரெண்டு மூ ரெண்டு திங்ஸ் வாங்க வேண்டியதாக இருந்தது. நான் ரெண்டுமே பார்த்துட்டேன். பட் நான் என்ன எடுத்திருப்பேன் அப்படின்னு நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள். அதே மாதிரி நான் காதில் ஒரு ஜிமிக்கி போட்டிருக்கேன் இல்லையா, இப்போ நான் இந்த வீடியோக்குள்ளார. ஸோ அந்த ஜிமிக்கியுமே அந்த அண்ணா கிட்ட நான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தது தான். பட் அந்த அண்ணா நமக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லின்னு சொல்லி சொன்னேன்ல, அது வந்து எப்படி நான் சொல்கிறேன், எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஆக்சுவலாக அந்த கடைக்கு நான் போகும்போது எனக்கு வந்து என்னோடய ஜிமிக்கி ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி ஒன்று நைன் ஒன் சிக்ஸில் போட்டிருந்தேன். அந்த ஜிமிக்கி மிஸ் ஆயிடுச்சு.
ஸோ நான் அந்த ஒரு ஜிமிக்கி எடுத்துகிட்டு தான் அந்த அண்ணாட்ட போயிருந்தேன். அந்த அண்ணா இப்போ எனக்கு ஒரு அட்வைஸ் பண்ணாங்க. அதாவது எந்த நகை கடையிலுமே இந்த மாதிரி அட்வைஸ்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த அண்ணா எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, எப்போயுமே நாங்கள் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுற நகை வந்து எப்போயுமே நார்மல் கோல்டில் தான் போகணும். அதாவது நைன் ஒன் சிக்ஸ் இல்லாமல் நம்ம ஆர்டினரி கோல்டு எடுப்போம்ல, ஸோ அந்த மாதிரி கோல்டில் போடும்போது தான் நமக்கு வந்து லாங் லாஸ்டிக்காக வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் காதில் கையில் எல்லாம் இருக்கும். ஸோ நைன் ஒன் சிக்ஸில் போடும்போது என்னென்னா அதில் அந்த மிக்சிங் பண்ணுவாங்கள்ல கோல்டில், ஸோ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல், அதாவது செம்பு கலப்பாங்கள்ல, ஸோ அது இல்லாமல் அது இருக்கும். நைன் ஒன் சிக்ஸில் இல்லாமல் இருக்கும். அதனால் சீக்கிரமாக நமக்கு வந்து கட் ஆகிடும், இல்லைனா ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வரும் அந்த நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு வந்து. பட் ஆர்டினரி நம்ம எடுக்கும்போது அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே வராது. ஆக்சுவலாக நான் போட்டிருக்க அந்த ஜிமிக்குமே ரெண்டு டைம் கட் ஆகிடுச்சு. நான் அந்த அண்ணா கிட்ட கம்மல் மாற்றலான்னு சொல்லிட்டு போகும்போதெல்லாம் அந்த அண்ணா இல்லைடா இதை சரி பண்ணிக்கலான்னு சொல்லி எனக்கு ஒவ்வொரு தடவுமே நான் போகும்போது அந்த கம்மலை எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ பாலிஷ் பண்ணி அந்த கம்மலை வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் ரெண்டு டைமுமே அது கட்டாகி திரும்ப நான் வந்து ஜாயின் பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். பட் இப்போ வரைக்குமே அதில் பெருசாக வேறு எந்த கம்ப்ளைண்ட்டுமே வந்ததில்லை. அந்த கீழே உள்ள அந்த ஜிமிக்கில் உள்ள அந்த குட்டி பால்ஸ் மட்டும்தான் கட் ஆகிருந்தது. மற்றபடி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே நான் ரெகுலர் யூஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக. ஸோ ரொம்ப அதே மாதிரி இப்போ ரொம்ப கலெக்ஷன்லாம் இந்த அண்ணாக்கிட்ட இருக்காது. நார்மல் மினிமம் கலெக்ஷன் தான் இருக்கும். பட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வேணும், இந்த மாதிரி மோதிரம் வேணும், குழந்தைங்களுக்கு இப்படி வேணும், இல்லை எனக்கு இந்த டிசைனில் தான் வேணும்னா அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட அந்த அண்ணா ஒரு ரெண்டு மூணு நாளே நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அது அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த அண்ணாக்கிட்ட. எப்போயுமே நம்ம கேட்குற விஷயம் இல்லைன்னு சொல்லாமல் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி கொலுசு பாலிஷாக இருக்கட்டும், இல்லை கம்மல்லாம் செயின் எல்லாம் பாலிஷ்லாம் போடணுன்னாவே போடணும்னா அந்த அண்ணாவே பண்ணி கொடுத்துருவாங்க. காலையில் கொடுத்தோம்னா ஈவினிங் அந்த அண்ணா வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. என்னோடய செயினுமே லாஸ்ட் டைம் கட்டாயிருந்தது, அந்த அண்ணா தான் பற்ற வச்சு அதை பாலிஷ் போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், யாராவது கண்ணம்பாளையத்தில் இல்லை நம்ம பாப்பம்பட்டில் உள்ளவங்க இந்த கடையை பற்றி தெரியாது, இங்கே வந்து நார்மல் கோல்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணாமல் இருப்பீங்க. அப்படி யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்படி இல்லை, இந்த அண்ணா கடைக்கு போங்க. நைன் ஒன் சிக்ஸ்லையும் நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நீங்கள் கேட்குற டிசைன், நீங்கள் காட்டுற டிசைனில் இந்த அண்ணாவும் சேம் அதே மாடலில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் என்ன வெயிட்டில் கேட்குறீங்களோ அந்த வெயிட்டில் அந்த அண்ணா வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அதுதான் இந்த கடையோட ஸ்பெஷலே. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இல்லைம்மா இந்த இத்தனை இந்த கிராமில் இவ்வளோ வராது அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் அந்த அண்ணா நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அதாவது நம்ம நார்மல் கோல்டு, அதாவது நைன் ஒன் சிக்ஸ் இல்லாமல் ஆர்டினரி கோல்டு அப்படின்னா பண்ணி கொடுத்துருவாங்க. நைன் ஒன் சிக்ஸுங்கும்போது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அந்த அண்ணா அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன ஒரு விஷயம் கேட்டாலும் அதை ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அந்த அண்ணா வந்து ஃப்ராங்காக சொல்லிடுவாங்க, இப்படி தாண்டா இந்த விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஸோ நமக்கே ஒரு மாதிரி நல்லா இருக்கும். நம்ம தெரியாத ஒரு விஷயத்தில் போய் நம்ம இன்வால்வ் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி நமக்கு அட்வைஸ், அதாவது நகைக்கடைக்காரவங்களே நமக்கு இந்த மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுக்கும்போது நமக்கு ரொம்ப ரொம்ப மைண்டுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். நம்மளுமே நமக்கு பிடிச்ச மாதிரியான டிசைனில் எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஸோ நாங்கள் மத்தியானமாக போயிருந்தோம். ரொம்ப ரொம்ப டயர்டாக போயிருந்தேன். எனக்கு அந்த அங்கே நந்து சாரி கலெக்ஷன் போயிட்டு வெயிலில் வந்தனால ரொம்ப டிராஃபிக் வேறீங்களா, ரொம்ப டயர்டாக இருந்தது. நான் வந்த நேரத்துக்கு கரெக்டாக அண்ணா டீ கொடுத்தாங்க எனக்கு. ஸோ நானும் பாப்பாவும் டீ குடிச்சிட்டு நான் போன டைமிங்கில் பார்த்தீங்கன்னா பெருசாக கடையில் எந்த க்ரௌடுமே இல்லை. அந்த அண்ணா கடையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே க்ரௌடு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் தான் வருவாங்க. ஸோ அதனால் எந்த க்ரௌடுமே இல்லை. ஃப்ரீயாக உட்காந்து எனக்கு தேவையான திங்ஸை நான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஒன்று தேவைப்பட்டுச்சு, அதையும் அந்த அண்ணாட்ட நான் சொல்லிட்டு வந்திருக்கிறேன், எனக்கு வேணும்னா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து நான் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எடுத்தது. ஸோ நான் வந்து இன்றைக்கி தான் இந்த வீடியோ வந்து நான் அப்டேட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஃபேஸ் டல்லாக தான் இருக்கும், யாரும் வந்து இது பண்ணிக்காதீங்க, அது வெயிலில் போயிட்டு வந்த இல்லையா. ஸோ அதனால தான் நான் ஃபஸ்ட்டு பார்த்ததே வந்து கொலுசு தான். அந்த நான் எடுத்த கொலுசு வந்து என்ன ரேட்டு இருக்கும், எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இன்னொரு வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதில் ஏன்னா நான் இன்னொரு திங்ஸ் வேணும்னு கேட்டிருக்கேன் இல்லையா, ஸோ அது அதில் வந்து நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? அதே மாதிரி ஒரு நகை எடுக்க போகும்போது நம்ம யாரையாவது கூட்டிகிட்டு போகணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம சம்பாதிக்கிறோம், நமக்கு தேவையான ஒரு பொருளுக்கு நம்ம வந்து ஊரில் உள்ளவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகணும். நமக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு நெருக்கமானவங்களை மட்டும் கூட கூட்டிகிட்டு போனால் போதும். நான் வீட்டில் இருந்தேன்னா அம்மா தங்கச்சி கூட்டிகிட்டு போயிருப்பேன். அவங்க இல்லை, நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் நம்ம வந்து நான் மட்டும்தான் எப்போயுமே போய் பர்ச்சேஸ் பண்ணுவேன். அது இல்லாமல் தெரியாத இடத்துக்கு நம்ம போகலை, தெரிஞ்ச இடத்துக்கு போகிறதுனால நம்ம ரொம்ப கம்ஃபர்டபுளாக போய் நம்ம நமக்கு தேவையான திங்ஸை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் என்னோடய மைண்ட் செட்டே. ஸோ நானுமே வந்து எனக்கு தேவையான அந்த திங்ஸை வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அங்கே உள்ள த அவங்க அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரிங்கு, நிறைய கம்மல்ஸு, வெள்ளி பொருட்கள், டாலர் இது எல்லாமே இருந்துச்சு. ஸோ அந்த அண்ணா வந்து வீடியோ எடுத்துக்கடா, இதையுமே என்னென்ன பொருள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நான் ஒவ்வொன்றா பொறுமையாக அப்படியே நான் வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ நானுமே வந்து ஓ அக்ஷ பார்த்துட்டிங்களா, ஓ நான் இதை கவனிக்கவே இல்லை, இந்த இடத்துல இது இருக்குன்னு சொல்லிட்டு. எஸ் ஆமாம், நான் வந்து கொலுசு தான் எடுத்தேன். என்னோடய கொலுசு வந்து கட்டாயி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆச்சு. நான் கொலுசு போடாமல் தான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். ஸோ பழைய வெள்ளி வெள்ளி பொருட்கள் என்கிட்ட வந்து இருந்தது. ஸோ அதனால் அதை நான் கொடுத்துட்டு ரிட்டன் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் நான் எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருந்தது. ஸோ அதையும் நான் கொடுத்துட்டு தென் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொலுசு வாங்கிட்டேன். இன்னொரு திங்ஸ் கேட்டிருக்கிறேன், அதை வந்து எனக்கு இன்னொரு டூ டேஸில் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நிறைய குட்டி குட்டி மாடலில் ஜிமிக்கி வச்சுருந்தாங்க. நேர அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருந்தது. நான் காட்டுற எல்லாமே வந்து நைன் ஒன் சிக்ஸ் தான், ஓகேங்களா. நல்ல நிறைய அந்த டிசைன்லாம் நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். அந்த மாதிரி ஒரு டிசைனில் வாத்து மாடல் எல்லாம் கம்மல் வச்சுருந்தாங்க அந்த அண்ணா, சரிங்களா. நிறைய டிசைன் இருக்குது. நான் ஒவ்வொன்றா அப்படியே கொஞ்சம் கலெக்ஷன் மட்டும் காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ நான் யாரையும் போய் நீங்கள் வந்து வாங்கணும், ஏன்னா எல்லாத்துட்டையுமே காசு இருக்குமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா விற்கிற விலைவாசி, கோல்டு ரேட் எல்லாமே ரொம்ப அதிகமாகிடுச்சு. கடையிலே கலெக்ஷன் அதனால் கம்மியாக தான் இருந்தது. ஏன்னா தங்க விலை இவ்வளோ ரேட் அதிகமாக இருக்கும்போது எப்படி ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் கலெக்ஷனுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இருந்த கலெக்ஷன் எல்லாமே நான் வந்து வீடியோவில் காட்டியிருக்கிறேன். அது அதே மாதிரி இங்கே நான் காட்டுற மோதிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம்லேருந்து ஒன்றரை கிராம் மோதிரம் தான் அது, பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ கலெக்ஷன் கொஞ்சமாக இருந்தாலும் பட் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருந்தது. எனக்கு எப்போயுமே இந்த கடையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். பட் இந்த டைமில் நான் அன்எக்ஸ்பெக்டடாக நான் கடைக்கு போனேன். நான் அந்த சீட்டு போட்டுட்டு போயிடலாம், போகிற வழி தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சீட்டும் நான் நல்லபடியாக கிட்டத்தட்ட ஒரு நான் நாலு மாதமாக சீட்டு போடாமல் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து நான் இன்னொரு வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். அதில் அது அதனால் என்ன பெனிஃபிட்டு, அதில் என்ன கிடைக்கும், நம்ம என்ன பொருள் எடுப்போம். இப்போ நான் போடுற இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பதினாறு மாதம் பதினாறாயிரரூபா வரும். என்ன பொருள் எடுக்கலாம் அப்படின்றத வந்து நான் பொறுமையாக தான் டிசைட் பண்ணுவேன். நான் எப்போயுமே வந்து என்ன பண்ணுவேன்னா, மா வருஷம் பிறக்குதுல அந்த ஃபஸ்ட்டே போட்டுருவேன். கரெக்டாக எங்கள் பாப்பாவோட பர்த்டேக்கு பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் நான் எப்போயுமே போயிட்டு நான் திங்ஸ் வாங்குவேன். லாஸ்ட் டைம் அப்படி தான் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த டைம் வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, நிறைய கமிட்மெண்ட் இருந்தனால நான் கட்டாமல் விட்டுட்டேன். இப்போ தான் நான் ஆறாவது மாதமே கட்டியிருக்கிறேன். ஸோ இன்னும் நமக்கு ரொம்ப நாட்கள் இருக்குது. ஸோ சீட்டு போடுற போடுறதும் அப்படி தான். அது ரொம்ப ரொம்ப ஒரு நமக்கு ஒரு முக்கியமான விஷயம். பொருள் சின்னதாக இருந்தாலும் அது கோல்டு. நம்ம வீட்டில் வந்து தங்கம் சேர்க்கறது அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பெண் குழந்தைய வச்சுருக்கோம், கண்டிப்பாக தங்க நகை தேவை. நீங்களுமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கான சேவிங்ஸை போட்டு அதில் குட்டியாக ஒரு காயின் கூட வாங்கி வைங்க, ரொம்ப நல்லது பெண் குழந்தைங்க வச்சுருக்க நமக்கு. ஸோ நான் வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன எடுத்திருக்கேன்னு உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். டாட்டா.